மதுரை ஜல்லிக்கட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு கால்கோள் நடும் விழாவுடன் தொடங்கிய முன்னேற்பாடுகள். உலக புகழ்பெற்ற மதுரை மாவட்டத்தின் அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு ஜல்லிக்கட்டு திருவிழாக்களுக்கான ஆரம்ப கட்ட பணிகள் பாரம்பரிய முறைப்படி கால்கோள் நடும் விழாவுடன் இன்று சிறப்பாக தொடங்கின. இந்த விழாவிற்கு தமிழக வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கே ஜே பிரவீன்குமார் மற்றும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் ஜல்லிக்கட்டுக்கான பணிகள் முறைப்படி தொடங்கி வைக்கப்பட்டன. விழாவிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பி மூர்த்தி இந்த ஆண்டு போட்டிகளில் கொண்டுவரப்பட்டுள்ள புதிய மாற்றங்கள் குறித்து விளக்கினார். அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஆகிய மூன்று இடங்களிலும் நடைபெறும் போட்டிகளில் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்த டிஜிட்டல் ஸ்கோர் போர்டு அமைக்கப்படும் என்று கூறினார். இதன் மூலம் மாடுபிடி வீரர்களின் புள்ளிகள் உடனுக்குடன் அறிவிக்கப்படும். பாரம்பரியமாக முதல் பரிசாக வழங்கப்பட்டு வந்த காருக்கு பதிலாக இந்த ஆண்டு முதல் பரிசாக டிராக்டர் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். விவசாயத்தை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. உலகத்தரம் வாய்ந்த இந்த திருவிழாவை காண வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகளையும் மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் செய்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கிராம மக்களின் முழு ஒத்துழைப்போடு ஜல்லிக்கட்டு விதிமுறைகளை முழுமையாக பின்பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போட்டிகள் மிக சிறப்பாக நடத்தப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது.